இந்த 5 பொருட்களை வச்சு ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தாங்க. Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான கம்பு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு நிறைய கம்பு எடுத்திருக்கேங்க. கம்பை ஏற்கனவே நல்லா கழுவி கழுவி நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இந்த கம்பில் வந்து மண் தூசுலாம் இருக்கும். இது போல் கழுவி காய வச்சு செய்கிறதால ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம இதை வறுத்துக்க போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் கம்பை சேர்த்து வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த நான் பாருங்கள், கம்பு வெல்லம் எல்லாம் ஒரே கப் எடுத்திருக்கேன். ஏதாவது கப்போ டம்ளரோ நம்ம வீட்டில் இருக்கிற எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கம்பு பாருங்கள் வறுபட்டு வந்திருக்கு. பாதி அளவு வறுபட்டுருக்கு. இது கம்பு எப்படி வறுபட்டு வந்ததுன்னு தெரியணுன்னா, இது வந்து வறுபடும் போது பொறி வருங்க. கம்பில் வந்து பொறி வர தொடங்கும். அதுக்கடுத்து நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். கம்பு நல்லா வறுபட்ட உடனே வாசம் வரும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நமக்கு கம்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கேங்க. பாதாமும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பாதாமும் வறுபட்டுடுச்சு. அதுக்கடுத்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் சேர்த்துருக்கேங்க. இந்த பாதாம் பிசின் ரொம்ப ஹெல்த்தியானது. பாதாம் மரத்துலேருந்து ஒரு திரவம் வருங்க, அதுதான் இந்த பாதாம் பிசின். இது வந்து எலும்புகளுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். இந்த பிசின் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது நமக்கு கல் மாதிரி இது மாதிரி இருக்கும். அப்புறம் வறுபட வறுபட இது பொறி மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இப்போ நான் கையில் எடுத்து நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இது போல் நமக்கு வறுபட்ட உடனே இது போல் இருக்கும். இது வந்து நல்லா சூடாறின உடனே கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா, இது நம்ம பொரியை கசங்கும் போது நம்ம பொறி எப்படி உடையுதோ அது போல் இது உடையும். இப்போ நமக்கு பாதாம் பிசுனும் வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம முதல்ல கம்பும் பாதாமும் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சேர்த்து இதை நல்லா பொடிச்சு எடுத்துட்டு, இந்த கம்பு லட்டு ரொம்பவே நல்லதுங்க. இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது, கால்சியமும் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து டெய்லியும் சாப்பிட்றதால ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம கம்பும் பாதாமும் நம்ம பொடிச்சு எடுத்துட்டோம். அதுக்கடுத்து ஏற்கனவே வறுத்து வச்ச இந்த பாதாம் பிசினையும் சேர்க்க போகிறோம். அதுக்கடுத்து நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ஏலக்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் சேர்க்கலை, கம்போட மணமே நல்லாயிருக்கும், அதனால் நான் ஏலக்காய் சேர்க்கலை. இப்போ அது ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு நம்ம ஏற்கனவே எடுத்த வெல்லம் 3/4 கப் எடுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மண் வெல்லத்தில் வந்து எவ்வளோ தான் சுத்தமான வெல்லம் எடுத்தாலும் கொஞ்சம் இதில் மண் தூசி இருக்க தான் செய்யுது. அதனால் நம்ம இது போல் வடிகட்டி எடுக்கிறதால நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் நம்ம இது போல் வடிகட்டி எடுக்கிறோம். இப்போ நம்ம எல்லாமே இதை வடிகட்டி எடுத்துட்டோம். இதில் நான் இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறேங்க. நெய் சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். இந்த பாகுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இது போல் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்து இப்போ நம்ம வெல்லம் காய்ச்சின அதே கடாயை வந்து சுத்தம் பண்ணியிருக்கேங்க. அதுலேயே நம்ம பொடிச்சு வச்ச கம்பு, பாதாம், வேர்க்கடலை, பாதாம் பிசினெல்லாம் பொடிச்சோம் இல்லையா, அதை வந்து சேர்த்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க இந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் கரண்டியால் கலந்து கொடுத்து உருண்டை பிடிக்க வேண்டியதுதாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெய் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்து கூட நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். என்கிட்ட நெய் கம்மியாக இருந்ததால் நான் வந்து நெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நெய் அதிகமாக சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்த பாகும் வெள்ளைப்பாகு நமக்கு வந்து கரெக்டாக இருந்தது. நம்ம கம்பு மாவுக்கு கரெக்டாக இருந்தது. இது போல் கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு உருண்டை பிடிச்சா நமக்கு சூப்பரான கம்பு லட்டு ரெடிங்க. நான் ஏற்கனவே இது வந்து கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இது கார்னிஷிங்காக தான். நீங்கள் முந்திரியை நெய்யில் வறுத்து சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி உருண்டை பிடிச்சி இது ஒரு ஒன்று இது போல் சேர்த்துட்டேன். இருந்த மாவு எல்லாமே நம்ம இது போல் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். தினம் ஒரு லட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. கம்பு வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. ரத்த சோகை இருக்கிறவங்க சாப்பிட்டா ரத்த விருத்தி அதிகமாகுங்க. இரும்பு சக்தி நிறைய இருக்குது, கால்சியமும் அதிகமாக இருக்கிறதால ஹெல்த்தியானது. நான் குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாக வந்து டெய்லியும் ஒரு லட்டு கொடுத்தா நல்லா ஹெல்த்தியாக வளருவாங்க. தவறாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்த ஒரு கப்பு கம்புக்கு பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு லட்டு கிடச்சிருக்கு. ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ ஒரு லட்டை எடுத்து நான் உங்களுக்கு வந்து புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹீமோக்ளோபின் ஹெச்பி லெவல் அதிகரிக்க தினமும் ஒரு லட்டு செய்து சாப்பிடுங்க. இந்த கம்பு லட்டு ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னும் நம்ம சேனலில் ராகி லட்டு, மைசூர் பாக் ரெசிபிஸ், ராகி மிக்சர், ராகி முறுக்கு எல்லாமே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இன்னும் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிஸும் போட போகிறேன். அதையும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.